அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். மனம் உங்களுக்கு எதிரியா அல்லது நண்பனா? உங்கள் மனம் உங்களுக்கு எதிரியா அல்லது நண்பனா? எப்போதாவது நீங்கள் அதை சிந்தித்து பார்த்தது உண்டா? நம்ம மனம் நமக்கு நண்பனா இருக்குதா, இல்லை நம்ம மனம் நமக்கு எதிரியா இருக்குதா? இதை எப்படி தெரிஞ்சுக்கிறது தெரியலையே நீங்க கேட்குறீங்களா? நீங்கள் நினைத்த காரியம் வெற்றி அடைந்தால், அதை நீங்கள் சாதித்தால் உங்கள் மனம் உங்களுக்கு நண்பனாக இருக்கிறது என்று தெரிந்து கொள்ளலாம். இல்லை, நான் எடுத்த வேலை நடக்கலை, நான் எதை நினைச்சாலும் அது நடக்க மாட்டேங்குது, எனக்கு வாழ்க்கையில தோல்வியே தொடர்ந்து இருந்து வருது, ஏன்னு எனக்கு தெரியல நீங்க சொன்னீங்கன்னா உங்க மனம் உங்களுக்கு எதிரியாக இருக்கிறது. பல்வேறு துறைகளில் ஈடுபடுபவர்கள் தேர்வு எழுதுறான், தோத்து போறான், வியாபாரம் ஆரம்பிக்கிறான், தோத்து போறான், காதலிக்கிறான், தோத்து போறான், எதுலையும் வெற்றி என்பது கிடைப்பதில்லை. தொடர்ந்து பிரச்சனைகளுக்கு மேல் பிரச்சனைகள் தான் வாழ்க்கை. ஏன்ன்றது எனக்கு தெரியல அப்படி என்று சொல்பவர்களை நீங்கள் பார்த்திருக்கலாம். சரி, வாழ்க்கையில பல்வேறு வெற்றிகளை அடைந்திருக்கிறார்களே, தொடர்ந்து சாதனைகளை சாதிக்கிறார்களே, அவங்க மட்டும் எப்படி ஜெயிக்கிறாங்க, நான் மட்டும் எப்படி தோத்து போறேன், எனக்கும் அவர்களுக்கும் என்ன வித்தியாசம், அவர்களை போலதான் நானும் விடாமுயற்சி பண்றேன், ஆனா எனக்கு தோல்விதான் வருது சொல்றீங்கல்ல. அவர்கள் மனம் அவர்களுக்கு நண்பனாக இருந்து அனைத்து காரியத்திலையும் ஒத்துழைக்கிறது, அதனால் அவர்கள் வெற்றி பெறுகிறார்கள். உங்களுடைய மனம் நீங்கள் எடுத்த எல்லா காரியத்திலையும் தடையாக இருக்கிறது, எதிரியாக இருக்கிறது. எதையும் நீங்கள் முன்னேறி போக விடாமல் அது தடுக்கிறது, தடுப்பு சுவராக இருக்கிறது. அதனால நீங்க தோத்து போறீங்க. இப்போ மனம் எப்படி நண்பனாக மாறுவது? உங்க மனம்தான். உங்களுக்கு முதல்ல உங்க மனத்தை உங்களுக்கு நண்பனாக மாற்றுவதற்குண்டான வழியை நீங்கள் தேடிக்கொள்ளாத வரை நீங்க வாழ்க்கையில தோத்துக்கினே தான் வருவீங்க.
வாழ்க்கையே உங்களுக்கு வெறுத்து போயிடும், வாழ்க்கையே சலிப்பாயிடும். என்னடா வாழ்க்கை இது, நம்மளும் முயற்சி பண்றோம், ஆனா தோத்துனே இருக்கிறோமே. அண்ணா, முதலில் எங்கே நீங்கள் எதை தெரிந்து கொள்ள வேண்டும், எதை உங்களுடைய கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வர வேண்டும், உங்கள் மனம் வலிமை பெறுவதற்கு என்ன வழி, மனம் வைராக்கியம் அடைவதற்கு என்ன வழி, விடாமுயற்சியாக தொடர்ந்து போராடுவதற்கு எது காரணமாக இருக்கிறது, இதெல்லாம் நீங்க சிந்திச்சு பார்த்தீங்கன்னா உங்களுடைய மனம்தான். உங்களுடைய மனதை நீங்கள் தெரிந்து கொள்ளாத வரை, உங்களுடைய மனத்தினுடைய நடவடிக்கைகளை செயல்களை நீங்கள் புரிந்து கொள்ளாத வரை உங்களால் எதிலும் வெற்றி பெற முடியாது. உங்க மனமே உங்க சொல் பேச்சை கேட்கறது இல்லை. உங்க மனமே உங்க சொல் பேச்சை கேட்காத போது உங்களை சுற்றி உள்ளவர்கள் உங்களுடைய சொல் பேச்சை எப்படி கேட்பார்கள்? அங்கதான் பிரச்சனையே ஆரம்பமாகுது. அப்போ மனம் என்பது என்ன, அதனுடைய செயல்பாடுகள் என்ன, அதனுடைய குணநலன்கள் என்ன, அதனுடைய இயல்புகள் என்ன, அதை எப்படி நம்முடைய கட்டுக்குள் கொண்டு வருவது, எப்படி நாம் சொல்கின்றபடி நம் மனம் கேட்க செய்வது, மனத்திற்கு எப்போது ஒரு கடிவாளத்தை மாற்றுவது, இதையெல்லாம் எப்போது ஒருவர் தெரிந்து கொள்கிறார்களோ, எப்போது நீங்கள் இதையெல்லாம் தெரிந்து கொள்கிறீர்களோ அப்போதுதான் உங்களுடைய மனம் உங்களுக்கு நண்பனாக மாறுகிறது. உங்களுடைய மனதை நீங்கள் நண்பனாக மாற்றுகிறீர்கள். நீங்கள் சொல்வதையெல்லாம் கேட்கின்ற வகையில் அந்த மனம் உங்களுக்கு ஒத்துழைப்பு தருகிறது, உடன்படுகிறது. அப்போ முதல்ல உங்கள் மனம் நண்பனாக மாறாத வரை உங்களால் வாழ்க்கையில் எதிலையும் வெற்றி பெற முடியாது, எந்த துறையிலையும் வெற்றி பெற முடியாது, எதையும் சாதிக்க முடியாது, எதிலையும் ஜெயிக்க முடியாது, எதிலையும் நீங்கள் முன்னணியில் இருக்க முடியாது. உங்கள் மனம் நண்பனாக ஆகவில்லை என்றால் மன விரக்திக்கு ஆளாகிறீர்கள். மனம் சந்தோஷமா இருக்கிறது இல்லை. இரண்டு நண்பர்கள் ஒன்று சேர்ந்தால்தான் அங்கே சந்தோஷம். நீங்களும் விரோதியும் ஒன்று சேர்ந்தால் அங்க சந்தோஷமா இருக்கும், பிரச்சனைகள் தான் இருக்கும். அப்போ இரண்டு நண்பர்கள் ஒன்று சேர்வது போல உங்களுடைய மனமும் உங்களுடைய மனத்தை நண்பனாக மாற்றிக்கொண்டால் நீங்களும் மனமும் சந்தோஷமாக இருப்பீர்கள். ஆக மனதை முதலில் தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். பின்பு வாழ்க்கையில் அனைத்தையும் உங்களால் சாதிக்க முடியும்.